ஆலாப்பறவை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள். ஒன்று. இவை பொதுவாக இருபத்தெட்டு முதல் முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர் நீளத்தில் உள்ளது. இரண்டு. இவற்றின் உடலின் மேல் பகுதி பட்டு வெள்ளையாகவும் கீழ்ப்பகுதி வெள்ளையாகவும் உள்ளது. மூன்று. இதன் தலைப்பகுதி கருப்பு நிறத்தில் உள்ளது. இது பிரசித்தமாக காணப்படுகிறது. நான்கு. இவையின் மூக்கு மற்றும் கால்கள் இரத்த சிவப்பு நிறத்தில் உள்ளன. ஐந்து. ஆலாப்பறவைக்கு மிகவும் மென்மையான மற்றும் நீண்ட இறக்கைகள் உள்ளன. இதன் உதவியுடன் நீண்ட தூரம் பறக்க முடியும். ஆறு. இதன் மூக்கு மிகவும் நீண்டவை, எளிதில் நிலை பெற்றன மற்றும் வெட்டும் பொருட்களை துல்லியமாக கொண்டவையாக அமைக்கப்பட்டுள்ளது. ஏழு. ஒவ்வொரு பறவைக்கும் மிகவும் வலிமையான மற்றும் முறைப்படுத்தப்பட்ட இறக்கைகள் உள்ளன. இது நீண்ட தூர பயணங்களை எளிதாக செய்வதற்கு உதவுகிறது. எட்டு. ஆலா பறவைகள் உலகின் மிக நீண்ட தூரம் பயணம் செய்யும் பறவைகளில் ஒன்றாகும். அவைகள் ஆண்டுதோறும் ஆர்டிக் பகுதியில் இருந்து அண்டார்டிகா பகுதி வரை பயணம் செய்கின்றனர். ஆலா பறவைகள் சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் பறக்க முடியும். ஒன்பது. இந்த பறவைகளின் பார்வை திறன் மிகச் சிறந்தது. தங்கள் உணவுகளை எளிதாக கண்டுபிடிக்க முடியும். நீரில் மிதந்து மற்றும் நீரில் மூழ்கி தங்கள் உணவுகளை பிடிக்க முடியும். பத்து. ஆலா பறவைகள் வெள்ளை மற்றும் கருப்பு நிறங்களில் அழகாக காட்சியளிக்கின்றனர். பதினொன்று. ஒரு ஆண்டு முழுவதும் எழுபதாயிரம் கிலோமீட்டர், அதாவது நாற்பத்தி இரண்டாயிரம் மைல்கள் வரை பயணம் செய்யும். வாழ்நாள் முழுவதும் ஒரு ஆலா பறவை சுமார் இரண்டு புள்ளி நான்கு மில்லியன் கிலோமீட்டர் வரை பயணம் செய்யலாம். இது நிலவிற்கு இரண்டு முறை சென்று வருவதற்கு சமம்.